உழவர் திருநாளாம் தைத்திருநாளை உலக வாழ் இந்துக்களுடன் இணைந்து இலங்கையில் வாழும் இந்துக்களும் கொண்டாடி வருகின்றனர். தைப்பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஆலயங்களும் இந்து மக்கள் செறிந்து வாழும் பகுதிகளும் இன்று விழா கோலம் பூண்டுள்ளது. கொழும்பு கொச்சிக்கடை ஸ்ரீ பொன்னம்பல வாணேஸ்வரர் ஆலயத்தில் தைப்பொங்கலை முன்னிட்டு இன்று விசேட பூஜைகள் இடம்பெற்றன. இந்த பூஜைகளில் பெரும் எண்ணிக்கையிலான பக்தர்கள் கலந்து கொண்டனர். கொழும்பு நகரிலுள்ள மேலும் பல ஆலயங்களில் நடைபெற்ற சிறப்பு பூஜை வழிபாடுகளின் காட்சிகளும் எமது கேமராக்களில் பதிவாகின. மலையக மக்கள் வழமை போன்று இம்முறையும் சமய அனுஷ்டானங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தைப்பொங்கல் பண்டிகையை கொண்டாடி வருகின்றனர். இந்துக்களுக்கே உரித்தான கலாசார விழுமியங்களுடன் யாழ் மண்ணில் இன்று பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுகின்றது. கிழக்கிலங்கையின் பல பிரதேசங்களிலும் சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தும் வகையில் இந்துக்கள் இன்றைய தினம் பொங்கல் படைத்து வழிபாடுகளில் ஈடுபட்டனர். அம்பாறை மாவட்டத்தின் பல ஆலயங்களிலும் பொங்கல் பூஜைகள் இடம்பெற்றதோடு பண்டிகையும் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகின்றது. வவுனியாவிலும் விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றன. உழவர் திருநாளை மன்னார் மாவட்ட மக்களும் சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர்.
இந்த உழைக்கின்ற ஒவ்வொரு மனிதர்களும்.
காலி மாவட்டத்தில் நடைபெற்ற தைப்பொங்கல் பூஜை நிகழ்வுகளில் பெருமளவிலான பக்தர்கள் கலந்து கொண்டதாக எமது பிராந்திய செய்தியாளர் குறிப்பிட்டார். தைத்திருநாளை முன்னிட்டு புத்தளம் உடப்பு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் இடம்பெற்ற விசேட பூஜை நிகழ்வுகளில் பெருமளவிலான பக்தர்கள் கலந்து கொண்டனர். பிரதேச மக்களும் வெகு விமர்சையாக தைப்பொங்கலை கொண்டாடி வருகின்றனர். தைத்திருநாளை முன்னிட்டு திருகோணமலை திருக்கோணேஸ்வரர் ஆலயத்திலும் விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றன.